கன்னி ராசியா இருக்கீங்க, sani thesai வருதுன்னு நினைச்சீங்களா? இந்த சனி தசையில எந்த புக்தியில கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பொறுத்தவரையிலும் கன்னி ராசியா இருந்து நீங்க கன்னி லக்னமாகவே இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு மேக்சிமம் சூட்டபிளா இருக்கும். கன்னி ராசியா இருந்து வேற லக்னமாக இருந்தாலையும் உங்களுக்கு ஒரு 50% எபோ சூட்டபிளா இருக்கும். இப்போ கன்னி ராசியா இருந்து கடக லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கீங்க, சனி தசை வருதுன்னு வச்சுங்களேன், கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். அதே கன்னி ராசியா இருந்து கன்னி லக்னமாகவே இருக்கு அப்படின்னாக்க ஒரு 50-50% அளவுக்கு உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலனாவே அந்த தசையில இருக்கும். இங்க வந்து உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இருக்கு. இந்த உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு 54 வயசுல இருந்து சனி தசை ஸ்டார்ட் ஆகும். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கும் ஒரு 50 வயதுல இருந்து சனி தசை ஸ்டார்ட் ஆகும். அஸ்தம் 1ஆம் பாதத்திலே பிறந்திருந்தாக சொல்றேன். அஸ்தம் 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னாக்க கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகும். இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு 40 வயசுக்கு மேல உங்களுக்கு சனி தசை ஸ்டார்ட் ஆகும். இந்த sani bhukthi 3 வருஷம் கஷ்டத்தை கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த சனி தசையில ராகு புக்தி காலம், இந்த ராகு புக்தி காலமும் நியரஸ்ட் ஒரு 3 வருஷம் வரும். இது வந்து சனி தசையோட கடைசி பகுதிக்கு வந்துடும். சனி தசை முடியறது வந்து குரு புக்தியோட கடைசியா முடியும். கடைசி புக்திக்கு முந்தின புக்தி தான் ராகு புக்தி, அதுக்கு முந்தின புக்தி வந்து செவ்வாய் புக்தி. சோ செவ்வாய் புக்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 இயர், ராகு புக்தி ஒரு 3 வருஷம், ஒரு 4 வருஷம். சோ இந்த சனி தசையில செவ்வாய் புக்தி ராகு புக்தி நடக்கக்கூடியவர்களுக்குமே பாத்தீங்கன்னாக்க அது எந்த லக்னமாக இருந்தாலும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கிறது, அலைச்சல்கள் பயணங்களாகவே இருக்கும். அதே போல தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. புதியவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காம இருக்கிறது நல்லது. புதிய ஆட்களை நம்பினீங்கன்னாக்கா புதிய நண்பர்களா வருவாங்க, அவங்களால பாதிப்புகள் ஏற்படும். அதே சமயத்துல இந்த ராகு புக்தி காலகட்டத்துல உடல்நல விஷயத்துல கவனமா இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே வரும். செவ்வாய் புக்தியிலுமே அதேதான். செவ்வாய் புக்தி காலகட்டத்திலையும் சகோதர வழி உறவுகள் சரியா இருக்கிறதுல அவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்லது உறவுகளோட வாழ்க்கை துணைவரின் உறவுகளோடு பகை பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். கணவன் மனைவிக்கு கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.